ஈரோடுலேருந்து வந்த ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா முழங்கால்ல ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிளாஸ் வேலை செய்கிறாங்க. ஆமாம், மூட்டை தூக்குற வேலை தான் செய்கிறாங்க. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு கால்லையுமே வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது கட்டோட வீடியோ தான். மொதல் கட்டோட வீடியோ என்னால் போட முடியல. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ரெண்டாவது கட்டோட வீடியோ தான். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டில் நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டோங்க ரெண்டு பேர்த்துக்குமே. ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா எக்ஸசைஸ் சொன்ன எக்ஸசைஸை பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சி வச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க கடைசி கட்டுக்கு. கடைசி கட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம கேட்டோம் எப்படி பெயின் இருக்குன்னு கேட்டோம். ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு பெயின் கொஞ்சம் இருந்துச்சு. ரெண்டாவது டைமில் எனக்கு கொஞ்சம் வலி கம்மியாச்சு. இப்போ மூணாவதுல வந்து எனக்கு சுத்தமாகவே பெயின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நம்ம கடைசி கட்டு போட்டு ரெண்டு பேர்த்தையுமே நம்ம ஹானர் ஒர்க் பண்ண வச்சோங்க. பண்ணதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சி வச்சிட்டோங்க. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோங்க. அது மூணே மூணு கட்டில் நம்ம மிக விரைவில் குணப்படுத்திடலாம் மக்களே. ஆமாங்க மக்களே, மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.